Canadian Tamil Congress ரெண்டாயிரம் ஆண்டு ஆரம்பிச்ச ஒரு அமைப்பு தான். நம்ம தமிழ் கம்யூனிட்டிக்கு இது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுது இல்லையா, செஞ்சிருக்காங்க இல்லையா? ஆனா இப்போ ஒரு பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, ctc வந்து உண்மையாவே நம்ம தமிழருடைய உரிமைக்காக நிக்குதா, இல்ல ஏதாவது தப்பு பண்ணிடுச்சா? ctc ஆளுங்க இலங்கை முன்னாள் அதிபரான மஹிந்த ராஜபக்ஷவை பார்க்க போனாங்க. ராஜபக்ஷ வந்து கனடா அரசாங்கமே சாங்ஷன் பண்ணிருக்கு, அவர் கூட போய் பேசுறதுல எப்படி நியாயம் என்று கேள்வி கேட்கிறாங்க. ctc பிரசிடென்ட் குமார் ரட்னம் என்ன சொன்னா, நாங்க தப்பு பண்ணிட்டோம், மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னாரு. ஆனா நம்ம ஆளுங்க இன்னும் கோபமா தான் இருக்கிறாங்க. canada ctc வந்து தமிழருக்கு எதிரியா, என்ன நடந்தது என்றதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ் யூஷுவல் நான் எப்பயுமே சொல்றதுதான், நான் கண்ட்ரவர்சி டாபிக் எடுக்கிறதும் இல்லை, அரசியல் பேசுறதும் இல்லை, நான் இந்த சார்பு அந்த சார்பு எதுவுமே பேசுறது இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரிசர்ச் செய்யப்பட்ட ஒரு வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கண்டென்ட் ரைட்டர்ஸ் செஞ்சு தந்த ஒரு வீடியோ தான். அதனால நான் எந்த சார்பையும் எடுக்கல, ஜஸ்ட் ஜென்ரலா பேசுறது தான் இந்த விடயம். அதனால நான் இவங்களுக்கு சப்போர்ட் அவங்களுக்கு சப்போர்ட்ன்ற எந்த ஒரு கன்செப்டையும் நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. நான் எந்த ஒரு நிலைப்பாடையும் நான் இதில் சொல்ல இல்லை. அதனால நீங்கள் அதை மைண்டில் எடுத்துக்கொண்டு அதை பற்றி பேசாதீங்க என்றதை தெரிஞ்சுக்கொண்டு இந்த வீடியோக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சிடிசியை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அது நம்மளுக்கு தமிழர்களுக்கு என்னென்ன நன்மை தீமை செஞ்சாங்க, அவங்க எப்போ கால வாரினாங்கன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சூப்பர். இன்னைக்கு நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போறேன். கனடாவில் இருக்கிற canadian tamil congress, அதாங்க ctc. ஏற்கனவே எலெக்ஷன் முடிஞ்சது, நிறைய தம் மூணு தமிழர்கள் வந்திருக்காங்க. அது எல்லாமே நம்மளுக்கு நல்ல விஷயம்தான். ஆனா தமிழர்களுக்கு எதிராக இந்த ctc நிக்குதுன்னு சொல்லி பேசுறாங்க. நிறைய பேர் வந்து சிடிசியை பத்தி பேசுறதுக்கே கோவப்படுறாங்க, விமர்சிக்கிறாங்க. என்ன நடந்தது? இது உண்மையாவே தமிழருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதா? இன்னைக்கு இதை பத்தி நம்ம பிரிச்சு மேஞ்சிடலாம். கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஒப்பீனியனை கட்டாயமா போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நிறைய உலக நடப்புகள், கண்ட்ரவர்சி டாபிக்ஸை பத்தி பேசுறதுக்கு எல்லாமே நம்ம சேனல்ல இருக்குது. நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம். பேச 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 சப்ஸ்கிரைபர்ஸ் கூடி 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 போகும். சப்ஸ்கிரைபர் கூட சில்வர் அவார்ட் வந்துடும். சில்வர் அவார்ட் வந்தா இன்னும் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். மோட்டிவேஷன் வரும், நிறைய வீடியோஸ் செஞ்சு கொண்டே போவேன். எல்லாத்த பத்தியும் பேசாதவங்களை பத்தி நான் பேசுவேன். பேசி எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வர்றது தான் இந்த சேனலுடைய ஒரு முக்கியமான விடயமா இருக்குது. அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எஸ், தவறு, சரி, எதுவா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஏன் எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல போட சொல்றாங்க? கமெண்ட் செக்ஷன்ல போட்டா தான் நிறைய பேருக்கு அது போகும் என்றதான். மறக்காம லைக் பண்ணியும் வச்சுக்கொள்ளுங்க.
முதல்ல வந்து ctc என்னன்னு ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்டை நாம பார்ப்போம். canadian tamil congress ரெண்டாயிரம் ஆண்டு ஆரம்பிச்ச ஒரு அமைப்பு தான். கனடாவில் இது வந்து தமிழர்களுடைய ஒரு குரலாக இருக்கிறதுக்காக ஒர்க் பண்ணுது. தமிழ் பொங்கல், தமிழ் புத்தாண்டு, அது மட்டும் இல்லாம தமிழ் ஃபெஸ்ட் மாதிரி கலாச்சார நிகழ்ச்சிகள், இலங்கையில மொரிங்கா ப்ராஜெக்ட் மாதிரி டெவலப்மெண்ட் வேலைகள், யூஎன்ல தமிழருக்கு நீதி கேட்கறது, அதை பத்தி பேசுறது, இது எல்லாமே ctc பண்ணுது. நம்ம தமிழ் கம்யூனிட்டிக்கு இது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுது இல்லையா, செஞ்சிருக்காங்க இல்லையா? ஆனா இப்போ ஒரு பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, ctc வந்து உண்மையாவே நம்ம தமிழருடைய உரிமைக்காக நிக்குதா, இல்ல ஏதாவது தப்பு பண்ணிடுச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அதுதான் இப்போ ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. ctc ஆளுங்க இலங்கை முன்னாள் அதிபரான மஹிந்த ராஜபக்ஷவை பார்க்க போனாங்க. ஆமா, அதே ராஜபக்ஷ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக நடந்த ஒரு போர்க்குற்றங்களை பொறுப்பானவர் சொல்லலாம். இதை கேட்டு நம்முடைய தமிழ் ஆட்கள் வந்து கோவப்பட்டு ctc நம்மளை ஏமாத்திடுச்சுன்னு சொல்றாங்க. சரி, இந்த ராஜபக்ஷ மீட்டிங்கை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருக்குது இல்லையா, இது வந்து ஹிமாலயா டிக்ளரேஷன் ஒரு இனிஷியேட்டிவை ஆரம்பிச்சாங்க. இது வந்து இலங்கையில அமைதி ஒற்றுமைக்காக பேச்சுவார்த்தை நடத்துற ஒரு முயற்சியாக இது பார்க்கப்பட்டது. ctc, குளோபல் தமிழ் ஃபோரம் சில அமைப்புகள், இலங்கை புத்த பிக்குகள், அரசியல் வாதிகள் எல்லாரையுமே இது பார்த்து இதை பத்தி பேசினாங்க. இதுல ஒரு மீட்டிங் தான் ராஜபக்ஷவோட நடந்தது. ctc சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இந்த மீட்டிங்ல நம்ம உரிமையை பேசுறதுக்கு நம்ம வரல, டயலாக் ஆரம்பிக்க மட்டும்தான் இங்க போனோம்னு அவங்க பேசினாங்க. ஆனா இதை வந்து தமிழ் கம்யூனிட்டி வந்து ஏத்துக்கல. ராஜபக்ஷ வந்து கனடா அரசாங்கமே சாங்ஷன் பண்ணிருக்கு, அவர் கூட போய் பேசுறதுல எப்படி நியாயம் என்று கேள்வி கேட்கிறாங்க. பதினெட்டு தமிழ் மாணவர்கள், இளைஞர் அமைப்புகள் சிடிசியை பப்ளிக்கா அப்ளாஜி பண்ண சொல்லி, இல்லைன்னு சொன்னா ரிசைன் பண்ண சொல்லி டிமாண்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் ஃபெஸ்ட்ல வந்து இது கோபமாக வெடிச்சது. நிறைய வெண்டர்ஸ், ஸ்பான்சர்ஷிப் எல்லாமே பின்வாங்கினாங்க. ப்ரொடெஸ்ட் கூட நடந்துச்சு. ctc பிரசிடென்ட் குமார் ரட்னம் என்னன்னு சொன்னா, நாங்க தப்பு பண்ணிட்டோம், மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னாரு. ஆனா நம்ம ஆளுங்க இன்னும் கோபமா தான் இருக்கிறாங்க. சிலர் சொல்றாங்க ctc தமிழருடைய கனவை வந்து நீர்த்து போக வைக்குது, இலங்கை அரசுக்கு ஆதரவாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய வந்து அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க. இப்போ இந்த சர்ச்சை வந்து தமிழ் கம்யூனிட்டிக்கு என்ன பண்ணது என்றதான் இப்ப நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு விடயமா இருக்குது. முதல்ல ctc மேல இருந்த நம்பிக்கை குறைஞ்சது. இருபது வருஷமா நம்ம உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு அமைப்பு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டுது, நம்ம ஆளுங்க மனசை வந்து இது வந்து காயப்படுத்திடுச்சு. நம்மளுடைய தமிழருடைய எழுபத்தைந்து வருஷ போராட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த படுகொலை இதெல்லாமே மறந்து ராஜபக்ஷ கூட பேசிச்சு, இது நம்மளே துரோகம் பண்ணிட்டு இருக்கு என்று சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது, இந்த இஷ்யூ நம்மளுடைய இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுது. ப்ரொட்டஸ்ட் பாய்காட் மூலமாக நம்முடைய தமிழ் பசங்க வந்து இந்த கோபத்தை வந்து காட்டினாங்க. இது நல்ல விஷயம்தான். ஆனா ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ctc தப்பு பண்ணிருக்கலாம், அல்லது நம்ம கம்யூனிட்டி ஒன்று சேர்ந்து இதை தாண்டி தான் வரணும், இதுதான் சொல்றாங்க. ctc என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாம இன்னும் நீதிக்காக தமிழ் உரிமைக்காக நாம ஒர்க் பண்ணுவோம். ஆனா இந்த மீட்டிங் பண்ணதை பத்தி பதில் சொல்லாம ஜஸ்ட் ஜென்ரலா வந்து ஓகே நாம மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னது வந்து போதுமா? இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வாரீங்க? அவங்க ஜென்ரலா நாங்க மன்னிப்பு கேட்கிறோம்னு சொன்னதை பத்தி நீங்க என்ன சொல்ல வாரீங்க? ctc இனி வந்து நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்குமா என்றதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தான் தெரிவிக்க வேணும். அப்போ இன்னைக்கு வந்து சிடிசியோட சர்ச்சை வந்து தமிழருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பத்தி பேசணும். இது ஒரு சென்சிட்டிவான டாபிக் தான். ஆனா நம்ம கம்யூனிட்டி இதை பத்தி ஓப்பனாக பேசணும். ctc தப்பு பண்ணிருக்கேன்னு நினைக்கிறவங்க இல்லது இது ஒரு மிஸ்டேக் மட்டும்தான் நினைக்கிறவங்க உங்க ஒப்பீனியன் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் இந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் வாசிப்பாங்க. அதனால நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கட்டாயமாக வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இது சரியா இல்லாட்டி சின்ன பிள்ளையா இதே இவ்வளவு தூக்கி பிடிக்கிறாங்க எல்லாமே பாருங்க. இந்த மாதிரியான நியூஸ் டாபிக் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வைங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஊ ஏதாவது ஒரு விடயத்தை பத்தி நான் பேசணுமா, ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஒன்று பத்தி பேசணுமான்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்பதான் நானும் இதை பத்தி ஒரு ஆராய்ச்சி செஞ்சு இதை உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு ஒருத்தருக்கு கொண்டு வரதால இது நிறைய பேருக்கு இது வந்து போகும். அது நிறைய பேர் வந்து அதை பார்த்து அதை தெரிஞ்சுக்கொண்டு அதுக்கு பிறகு அதை ரியாக்ட் பண்றது எல்லாமே ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கும். அதனால கட்டாயம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான See you on another video. Cheers மக்களே.